அனைவருக்கும் வணக்கம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு உடனடியாக தீர்வு கொடுக்கக்கூடிய தெய்வம் என்றால் அது விநாயகர்தான். வேலையில்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு சீக்கிரம் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் சிறப்பான வேலை கிடைத்தால் நல்லது என்று நினைப்பவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதற்கு உண்டான பிள்ளையார் வழிபாடுதான் இது. இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நாம் அனைவருக்கும் தெரிந்த கற்பூரவள்ளி இலை நிறைய வீடுகளில் தொட்டியில் வைத்து வளர்ப்பார்கள் அல்லது தோட்டங்களில் தானாகவே படர்ந்து வளர்ந்திருக்கும். விநாயகரின் உருவத்தை ஒற்றியிருக்கும் இந்த கற்பூரவள்ளி இலையை புதன்கிழமைகளில் விநாயகருக்கு மாலையாக கட்டிப்போட வேண்டும். புதன்கிழமைகளில் கற்பூரவள்ளி இலைகள் கோர்த்த மாலையை விநாயகருக்கு அணிவித்தால் நினைத்த வேலை கிடைக்கும். கற்பூரவள்ளி செடியிலிருந்து இலைகளை பறித்து மஞ்சள் நிற நூலால் மாலையாக கட்டி விநாயகருக்கு போட்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடனே சரியாகும். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். உங்களுடைய வீட்டுக்கு அருகில் அரச மரத்தடியில் உட்கார்ந்திருக்கும் பிள்ளையார் இருந்தால் இந்த மாலையை கட்டி உங்கள் கையாலேயே போடலாம். கற்பூரவள்ளி இலையில் மாலை போட்டால் எப்போதுமே சக்தி அதிகம். விரைவில் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். நம்பிக்கை வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஈசனை தேடி சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.